தீராத நோயும் தீர்க்கும், மரண துன்பம் இல்லாதிருக்கும், மரண துன்பம் நீங்க இப்பாடலை பாடவும். குறும்பை அடுத்து குடிபுக்க ஆவி வெங்கூற்று கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அரிவையர் சூழ வந்து அஞ்சலென்பாய் நரம்பை அடுத்த இசைவடிவாய் நின்ற நாயகியே. இப்பாடலின் பொருள்: உடம்பாகிய குடிசையில் குடிபுகுந்துள்ள உயிரானது பிரம்மன் குறித்த நாளில் அந்த உயிர் உடலை விட்டு பிரியும். அந்த வேளையில் அரம்பையும் தேவ மகளிரும் சூழ நின்று சேவிக்க சேவிக்கப்படுபவளாகிய தாயே, அன்னையே, நீ ஓடோடி வந்து வளையல் அணிந்த உன் அழகிய திருக்கரத்தால் எனக்கு அபயமுத்திரை காட்டி அஞ்சாதே என்று கூறி என்னை பாதுகாத்தருள வேண்டும். யாழின் நரம்பை பொருத்திய கருவியில் இசை வடிவமாய் எழுந்தருளி நிற்கும் அபிராமி தாயே, நீயே துணையம்மா, எங்களை காக்க வேண்டும். தீராத நோய்களையும் தீர்க்கும், மரண துன்பம் இல்லாதிருக்கும், மரண துன்பம் நீங்க இப்பாடலை பாடவும்.